விஜய் டிவியின் Pandian stores two சீரியலின் இன்றைய எபிசோடில் ஹோட்டலில் மேலும் இருபத்தி ஒன்றாயிரம் ரூபாய் கட்ட வேண்டிய சூழலில் உள்ளே செல்ல முடியாமல் தங்கமயிலுடன் சரவணன் ஹோட்டல் வாசலிலேயே காத்திருப்பதாக காணப்படுகிறது. தன்னுடைய தம்பிகளிடம் கால் செய்து அவர் நிலைமையை எடுத்துக் கூற ஒவ்வொருவரும் தங்களுக்கு தெரிந்த வகையில் எல்லாம் பணத்தை ஏற்பாடு செய்வதாக இன்றைய எபிசோடில் காணப்பட்டது. தன்னுடைய தம்பிகள் இல்லாமல் அரைமனதாக ஹனிமூன் சென்ற சரவணன் அதையும் என்ஜாய் செய்ய முடியாமல் ஹோட்டல் வாசலில் காத்திருக்கும் சூழல் அவருடைய மனைவி தங்கமயிலால் ஏற்படுகிறது. மேலும் தங்கமயில் மற்றும் அவரது குடும்பத்தினரால் அவர் என்னென்ன கஷ்டங்களை அனுபவிக்கப் போகிறாரோ என்று தற்போதே ரசிகர்கள் யோசிக்க துவங்கியுள்ளனர். விஜய் டிவியின் Pandian stores two சீரியலில் தங்கமயிலுடன் சென்னைக்கு ஹனிமூன் சென்ற சரவணன் தற்போது ஹோட்டலுக்கு உள்ளேயும் செல்ல முடியாமல் வெளியேவும் செல்ல வழியில்லாமல் ஹோட்டல் வாசலிலேயே காத்திருப்பதாக காணப்படுகிறது. விலை அதிகமான ஹோட்டலில் ஆன்லைன் மூலம் புக் செய்கிறார் தங்கமயில். பின்னர் விஷயம் தெரிந்தும் தன்னுடைய அம்மாவின் ஆலோசனைப்படி அதை வெளிப்படுத்தாமல் இருக்கிறார். இந்நிலையில் சென்னைக்கு தங்கமயிலுடன் சென்ற சரவணனுக்கு மேலும் இருபத்தி ஒன்றாயிரம் ரூபாய் கட்ட வேண்டும் என்பது தெரிய வருகிறது. இதனால் அவர் மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாகிறார். அவருடைய அப்பா பாண்டியன் செலவிற்காக ஐந்தாயிரம் ரூபாய் கொடுத்த நிலையில் வேறு ஹோட்டலில் ரூம் பார்க்கலாம் என்றாலும் அதுவும் அந்த காசுக்கு கட்டுப்படியாகாத சூழல் தெரிய வருகிறது. இதனிடையே தங்கமயில் தன்னுடைய அம்மாவிற்கு கால் செய்து நிலைமையை கூறுகிறார். அவர்கள் செய்த தகிடுதத்தத்தை மறைக்கும் வகையில் பழியை சரவணன் மீது தூக்கிப் போடுகிறார் பாக்கியம். தன்னுடைய மகளை நடுத்தெருவில் நிற்க வைத்து விட்டீர்களே என்று தன்னுடைய மருமகனை அவர் குற்றம் சாட்டுவதாக காணப்படுகிறது. இதனிடையே தங்கமயிலின் அப்பாவும் தான் வேண்டுமானால் ஐம்பதாயிரம் பணம் அனுப்பட்டுமா என்று சரவணனிடம் கேட்கிறார். ஆனால் அவர்கள் தன்மானம் பார்ப்பவர்கள் என்றும் பணம் வாங்க மாட்டார்கள் என்றும் தெரிந்துதான் அப்படி கூறியதாக பாக்கியத்திடம் அவர் கூறுகிறார். அவர் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப சரவணனும் அவரது பணத்தை மறுக்கிறார். தொடர்ந்து தன்னுடைய சித்தப்பா பழனிவேல் மற்றும் தம்பிகளுக்கும் சரவணன் அடுத்தடுத்து கால் செய்கிறார். கதிர் சரவணனின் காலை எடுத்து பேசும் நிலையில் நிலைமையை தான் தெருவில் நிற்கும் சூழலை எடுத்துக் கூறுகிறார் சரவணன். இதனால் கதிரும் மிகவும் வருத்தப்படுகிறார். தொடர்ந்துதான் பணத்தை ஏற்பாடு செய்து அனுப்புவதாக கூறுகிறார். வீட்டுக்கு வந்து பார்க்கும் கதிர் தன்னிடம் ஐந்தாயிரம் ரூபாய் இருக்கும் நிலையில் தன்னுடைய நண்பனிடம் கேட்டு மேலும் ஐந்தாயிரம் ரூபாயை பெறுகிறார். இதனிடையே இந்த விஷயம் தெரியவரும் செந்தில் மற்றும் பழனிவேல் இருவரும் என்ன செய்வது என்று சேர்ந்து ஆலோசனை மேற்கொள்கின்றனர். செந்தில் சரவணனுக்கு கால் செய்து எப்படியாவது இன்னும் ஒரு மணி நேரத்தில் பணத்தை ஏற்பாடு செய்து அனுப்புவதாகவும் அப்பாவிற்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாம் என்றும் கூறுவதாக இன்றைய எபிசோடில் காணப்பட்டது. முன்னதாக வீட்டிலும் கதிர் எப்படியெல்லாம் பணத்தை புரட்டலாம் என்று யோசிப்பதாகவும் காணப்பட்டது.